theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் இரண்டு, அத்தியாயம் அறுபத்தி ஆறு. ஆபத்தும் சம்பத்தும். கொள்ளையர் மரக்கலத்தின் பெரும் பந்தங்களும் விளக்குகளும் அணைக்கப்பட்ட பின்பு மரக்கலத் தலைவன் அறையிலிருந்த ஒரு விளக்கின் மீதும் துணியை போட்டு மறைக்கச் செய்த இளஞ்செழியன் தலைவனை தளத்துக்கு அழைத்துச் சென்று தூரத்தே தெரிந்த துறைமுகத்தின் கலங்கரை விளக்கத்தை சுட்டிக்காட்டி, அது இன்னும் எத்தனை தூரம் இருக்கிறது என்று வினவினான். கொள்ளையர் தலைவன் தன் பயங்கர விழிகளை முதலில் மரக்கலத்தின் பக்கப்பகுதிகளில் செலுத்திவிட்டு மீண்டும் கலங்கரை விளக்கத்தை நோக்கினான். பிறகு தூரத்திலிருந்து வந்த காற்றை தன் அகன்ற நாசிகளால் சிறிது நேரம் சுவாசித்துவிட்டு சொன்னான், இன்னும் இருபது ஸ்டேடியாக்கள் இருக்கின்றன என்று. கொள்ளை தலைவன் கண்கள் கப்பலின் அக்கம்பக்கத்தில் சஞ்சரித்ததாலும் அவன் நாசி காற்றை மோப்பம் பிடித்ததிலும் ஏதோ அர்த்தம் இருக்க வேண்டுமென்று நினைத்த இளஞ்செழியன், இன்னும் இருபது ஸ்டேடியாக்களா? அப்படியானால் மூன்றாம் ஜாம இறுதியில்தான் மரக்கலம் துறைமுகத்தை அடைய முடியும் என்று கூறி ஏதோ சந்தேகம் கேட்பவனைப் போல தலைவனை நோக்கி தன் கண்களையும் திருப்பினான். இளஞ்செழியன் சொற்களை கேட்ட கொள்ளையர் தலைவன் சற்று பயங்கரமாகவே நகைத்துவிட்டு, மூன்றாம் ஜாம இறுதியிலா? நான்காம் ஜாம இறுதியில் அடைந்தாலே ஆச்சரியம். இத்தனை நாள் நாம் பயணம் செய்தது ஒரு பெரிய விஷயமல்ல. இந்த இருபது ஸ்டேடியாக்களை கடப்பதுதான் மிகவும் கஷ்டம். கப்பல் சுக்குநூறாக உடையாமல் துறைமுகத்தை அடைய என்ன செய்ய போகிறாய்? தமிழர்கள்தான் தந்திரசாலிகளாயிற்றே. அந்த தந்திரத்தை கொஞ்சம் அராபிய பாறைகளிடம் உபயோகித்துப் பார் என்று கூறிவிட்டு மறுபடியும் வாய்விட்டு சிரித்தான். கொள்ளை தலைவன் மனோபாவத்தை அர்த்தம் செய்து கொள்வது மிக கடினமாயிருந்ததால் இளஞ்செழியன் ஏதும் புரியாமல், எதற்காக இவன் நகைக்கிறான்? பாறைகளில் இந்த மரக்கலம் மோதினால் இவனுக்கு நஷ்டமில்லையா? இல்லை மற்ற கொள்ளைக்காரர்கள்தான் அத்தகைய அபாய எல்லைக்குள் புக சம்மதிப்பார்களா என்று உள்ளுக்குள்ளேயே எண்ணமிட்டதன்றி சற்று வெளிப்படையாகவே பேசவும் முற்பட்டு, தமிழர்களிடம் தந்திரம் உண்டு தலைவரே, ஆனால் நிலைமையை உள்ளபடி அறிந்தால் தந்திரத்தை பயன்படுத்தலாம். ஆகையால் மரக்கலம் காணாவை அடைவதில் என்ன ஆபத்துகள் இருக்கின்றன? புரியும்படியாகச் சொல்லுங்கள் என்றான். பதிலுக்கு கொள்ளையர் தலைவன் மரக்கலத்தின் பக்கப்பகுதிகள் இரண்டையும் சுட்டிக்காட்டி, முப்பது துடுப்புகள் துளாவியும் மரக்கலம் அசைகிறதா பார் என்றான். இளஞ்செழியன் அப்பொழுதுதான் அந்த விந்தையை கவனித்தான். முப்பது துடுப்புகளும் அதிவேகத்துடன் துழாவியும் மரக்கலம் கடல் ஆமையைப் போல் மூன்றடி முன்னால் சென்றால் இரண்டடி பின்னுக்குச் சென்று மறுபடியும் நிலைமையை சமாளித்து அரையடி முன்பக்கம் நகர்ந்தது. இதை பார்த்ததால் ஆச்சரியத்துக்கும் மரக்கலம் இருட்டி இருக்கும் போதே காணாவை அடையாவிட்டால் தன் திட்டம் சுக்குநூறாகிவிடுமே என்ற நினைப்பால் பயத்துக்கும் இலக்காகிய இளஞ்செழியன், ஆமாம், மரக்கலம் முன்னேற மிகவும் திண்டாடுகிறது என்று ஒப்புக்கொண்டான். காரணம் தெரியுமா என்று வினவினான் கொள்ளையர் தலைவன். தெரியவில்லை என்று பதில் சொன்னான் சோழர் படை உபதலைவன். தரைப்படையை நடத்துவதற்கும் கப்பலை செலுத்துவதற்கும் உள்ள வித்தியாசத்தை சோழர் படையின் உபதலைவன் அறியவில்லை போலிருக்கிறது. தரையில் படைகளை நடத்துவதில் ஒரு எதிரியைத்தான் சமாளிக்க வேண்டும். ஆனால் கடற்போரில் பல எதிரிகள் உண்டு. மரக்கலத்தை நம்மையும் மீறி காற்று, அலை இவை எது எந்த பக்கம் திருப்பும் என்று சொல்ல முடியாது. கானாவை அடையும் முன்பு அராபிய கடல் குறுக்கிடுவதால் பெரும் நீர் வேகமும் பனைமறை உயரம் கிளம்பும் அலைகளும் கப்பலை எதிர்க்கும். கொஞ்சம் கப்பல் நிலை திரும்பினாலும் அராபிய கடற்கரை ஓரமாக உள்ள பெரும் பாறைகளில் மோதி உடைந்துவிடும். இதை எப்படி சமாளிப்பாய்? எப்படி பொழுது விடியும் முன்பு கானாவை அடைய முடியும்? பொழுது விடியும் முன்பு அடையாவிட்டால் என்று சொல்லிய இளஞ்செழியன் விளைவு என்ன என்பதை முகத்தின் குறிப்பினாலேயே கொள்ளையர் தலைவனுக்கு உணர்த்தினான். புரிகிறது தமிழா, புரிகிறது. பொழுது விடியும் முன்பு கானாவை அடையாவிட்டால் நாம் அனைவருமே இலியாசுவுக்கு அடிமைகளாவோம். பிறகு சாம்பிராணி காடுகளில் வேலை செய்யவும் சந்தர்ப்பம் கிடைக்கும். கசையடிகளுக்கும் குறைவே இருக்காது என்று கூறிய கொள்ளையர் தலைவன், ஆனால் அஞ்சாதே, இந்த மரக்கலத்தை நீ எதிர்பார்ப்பதற்கு முன்பாகவே துறைமுகத்திலிருந்து ஐந்து ஸ்டேடிய அளவில் கொண்டு போய் நிறுத்துகிறேன் என்று தைரியமும் சொன்னான். ஏன் உங்களுக்கு மட்டும் அராபிய ஜலசந்தியும் நீர் வேகமும் பெரும் அலைகளும் மலைகளும் சொன்னபடி கேட்குமா என்று கேட்ட இளஞ்செழியனின் குரலில் சற்று இகழ்ச்சியையும் காட்டினான். கொள்ளையர் தலைவன், கேட்கின்றனவா இல்லையா பார் என்று கூறிவிட்டு கொள்ளையரில் சிலரை இங்கே வாருங்கள் என்று கூவி அழைத்தான். ஆங்காங்கு தளத்தில் நின்று கானாவின் கலங்கரை விளக்கத்தை பார்த்து கொண்டிருந்த பத்து பதினைந்து கொள்ளைக்காரர்கள் தங்கள் தலைவன் அழைப்பதை கேட்டதும் அவனிருந்த இடத்துக்கு ஓடி வந்தார்கள். அவர்கள் அனைவரையும் தன் கண்களை சுழற்றி பார்த்து சில வினாடிகள் மௌனமாயிருந்த கொள்ளையர் தலைவன் நிதானமும் சற்றே கடுமையும் நிறைந்த குரலில் கூறினான். இக்கப்பலிலுள்ள அடிமைகளுக்கு அராபிய ஜலசந்தியின் கொடுமைகள் புதிதாயிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு புதிதல்ல. இன்னும் சில நிமிடங்களில் பெரும் நீர்வேகம் நம்மை பின்னுக்கு இழுக்கும். பெரிய அலைகளும் எழும்பும். பின்னுக்கு இழுக்கும் நீர்வேகத்தை அலைகளைக் கொண்டு தான் சமாளிக்க வேண்டும். அலைகள் பெரிதாக எழுந்தாலும் கரையில் சென்றுதான் மோதும். ஆகவே நீர் வேகம் பின்னுக்கு இழுக்கும் போது துடுப்புகளை வேகமாக துழாவி கப்பலை இருந்த இடத்தில் நிற்க வையுங்கள்.
அலைகள் கிளம்பியதும் துடுப்புகள் துழாவ வேண்டாம். கப்பலை அலைகளின் வேகம் கரைக்கு கொண்டு செல்லும்படி விடுங்கள். அதிலும் ஒரு அபாயம் இருக்கிறது. அலைகள் கரையோரமாக கப்பலை கொண்டு சென்றால் பாறைகள் இருக்கின்றன. ஆகவே கூடிய வரையில் சுக்கானை நமக்கு வலதுபுறமாக திருப்பி பிடித்து கப்பல் தென்மேற்கு திசையில் செல்லட்டும். அப்பொழுதுதான் கப்பல் ஜலசந்தியின் நட்ட நடுவில் போகும் என்று. இப்படி விடுவிடு என்று உத்தரவுகளை பிறப்பித்த கொள்ளையர் தலைவன் அந்த உத்தரவுகள் சரியாக நிறைவேற்றப்படுகின்றனவா என கவனிக்க கப்பலின் தளத்திலும் அடியிலிருந்த துடுப்புகள் அறையிலும் மாறி மாறி வேகமாக நடந்தான். எரித்திரிய கடலின் ஒவ்வொரு பகுதியின் நுணுக்கத்தையும் அறிந்திருந்த அந்த கொள்ளையர் தலைவன் மிக சாமர்த்தியமாக தனது மரக்கலத்தை நடத்திச் சென்றான். அவன் கூறியது போல் அடுத்த சில நிமிடங்களுக்கு உள்ளாக மரக்கலத்தின் போக்கில் பயங்கர மாறுதல்கள் ஏற்பட்டன. திடீரென மரக்கலம் விற்றென்று பல அடிகள் பின்னுக்கு சென்றது. ம், துடுப்புகளை தள்ளுங்கள், வேகம் வேகம், இன்னும் வேகம் என்று பயங்கரமாக இறைந்தான் கொள்ளை தலைவன். அவன் கையில் இருந்த கடுமையான சாட்டை வெகு வேகமாக துடுப்பு தள்ளுபவர்களின் தோள்களில் இறங்கி சொட்டேல் சொட்டேல் என சப்தித்தது. அதே சமயத்தில் பெரும் காற்று ஒன்றெழும்பவே மலையளவுக்கு அலைகளும் எழுந்தன. மரக்கலம் பல திசைகளில் இழுபட்டது. சில சமயங்களில் கவிழ்ந்து விடுவது போல ஆடியது. என்ன பயங்கர சூறாவளி, என்ன பயங்கர அலைகள் என்று எண்ணிய இளஞ்செழியனை கப்பலின் ஓர் ஆட்டம் திடீரென தூக்கி ஒரு மூலையில் வீசியது. கொள்ளைக்காரர்கள் அந்த பயங்கர இரவில் இருளில் அந்த சூறாவளியின் அலறலில் அலைகளின் எழுச்சியில் தாங்கள் எத்தனை சிறந்த மாலுமிகள் என்பதை காட்டிக்கொண்டார்கள். சுழன்று சுழன்று அடித்த சூறாவளியில் தத்தளித்த மரக்கலத்துக்குள் பெரும் அலைகள் திடீரென பிரளய வருஷம் போல் நீரை வீசியதால் தளத்திலிருந்த எல்லோரும் பரிபூர்ணமாக நனைந்து போனதன்றி அடிமைகளும் கொள்ளைக்காரர்களும் சிதறி சிதறி விழுந்ததால் யார் அடிமை யார் கொள்ளைக்காரன் என்ற வித்தியாசமின்றி கலந்தும் போனார்கள். இயற்கையின் அந்த கர்ஜனைக்கும் ஆத்திரத்துக்கும் முன்னால் அந்த செயற்கை எதிரிகள் ஒருவருக்கொருவர் பிடித்து சமாளித்து உதவியும் செய்து கொண்டார்கள். அந்த பயங்கர நிலையில் கொள்ளையர் தலைவன் நிர்பயமாக தளத்தின் பல முனைகளுக்கும் சென்று கப்பலை செலுத்தும் முறைகளை சொல்லி உத்தரவுகளை கனவேகத்தில் பிறப்பித்தான். மிக சாமர்த்தியமாக நீர் வேகத்தில் கப்பலை துடுப்புகளால் நிலையாக நிற்கச் செய்தும் அலைகள் எழுந்த சமயங்களில் மேலெழுந்த கப்பலை அவற்றின் வேகத்தில் கலங்கரை விளக்கத்தை நோக்கி ஓடவிட்டும் சுக்கானை பிடித்து கரையின் மலைப்பகுதியை கப்பல் அணுகாமல் தடுத்தும் மிக சாமர்த்தியமாக கப்பலை செலுத்தினான் தலைவன். கொள்ளையர் மரக்கலம் இப்படி தத்தளித்ததும் திடீரென நின்றும் இருந்தாற்போல் இருந்து திடீரென கரையை நோக்கி வெகு வேகமாக பாய்ந்தும் சுமார் அரை ஜாமத்துக்கு மேல் சென்றது. அந்த அரை ஜாமத்தில் தளத்தில் வந்து தண்ணீரை கொட்டிய அலைகளால் பெரும் நரக வேதனையை அனுபவித்த அடிமைகள் கொள்ளைத்தலைவனின் உத்தரவுப்படி தளத்தில் தேங்கிய நீரை மரப்படிகளில் வாரி வாரி கடலுக்குள் கொட்டினார்கள். இப்படி ஆடி அசைந்து நடுங்கி முக்கால் வாசி புரண்டு நீரை உறிஞ்சி உமிழ்ந்து சென்ற அந்த கொள்ளையர் மரக்கலத்தின் போக்கு திடீரென சற்று சாந்தப்பட்டது. அலைகளின் உக்கிரமும் தணிந்தது. யாரும் பேச வேண்டாம், எந்த சத்தமும் கூடாது என்று உத்தரவிட்ட கொள்ளையர் தலைவன் கொள்ளைக்காரரில் ஒருவனை அழைத்து நங்கூரம் பாய்ச்ச உத்தரவிட்டான். வேகமாக முதலை கொழுப்பு தடவியதால் நீர் ஒட்டாத பெரும் கயிறுகளில் பிணைக்கப்பட்ட இரும்பு சலாகைகள் நீருக்குள் இறக்கிவிடப்பட்டதும் திடப்பட்டு கப்பல் நின்றதும் தலைவன் இளஞ்செழியனையும் கொள்ளைக்காரர்களில் முக்கியஸ்தர்களையும் தன் அறைக்கு அருகில் வரவழைத்து தளத்தின் மேல் நின்ற வண்ணம் கூறினான். சோழர் படைகளின் உபதலைவனான இந்த தமிழன் இந்த சாம்பிராணி நாட்டின் மர்மங்களை நன்றாக அறிந்திருக்கிறான். அவனை நன்றாக விசாரித்த பின்பே இந்த துணிகர திட்டத்துக்கு நான் ஒப்புக்கொண்டேன். திட்டம் வெற்றியடைந்து கானாவின் துறைமுகத்தில் இருக்கும் சாம்பிராணி பொதிகளையும் பொக்கிஷத்தையும் நாம் கைப்பற்றினால் நம்மை விட செல்வந்தர்கள் இந்த எரித்திரிய கடற்பிராந்தியத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த செல்வத்தை கொண்டு அரேபியாவில் உள்ள யவன அழகிகளை கூட விலை கொடுத்து வாங்கலாம். பணத்தை மண்ணை போல் வாரி இறைக்கலாம். மது, பெண், ஆடை அத்தனை சுகத்தையும் எல்லையின்றி அடையலாம். ஆனால் திட்டம் தோல்வி அடைந்தால் நீங்களும் நானும் இலியாசுவின் அடிமைகள். அங்கு கிடைப்பது என்னவென்று உங்களுக்கு தெரியும். இப்படி சொல்லி சற்றே பேச்சை தலைவன் நிறுத்தியதும் கொள்ளைக்காரர்கள் சற்று நேரம் மௌனம் சாதித்தார்கள். இலியாசுவின் பெயரை கேட்டதுமே நடுங்கிய ஒரு கொள்ளைக்காரன் மட்டும் வினவினான், திட்டம் வெற்றி அடையும் என்பது என்ன நிச்சயம் என்று. நிச்சயம் எதிலும் இல்லை. இந்த கப்பல் இந்த இடத்துக்கு வரும் என்பது சற்று முன்பு நிச்சயமாயிருந்ததா? இல்லை. அப்படித்தான் இதுவும். இந்த தமிழன் பேச்சை கேட்டு எதற்காக இந்த ஆபத்தில் இறங்க வேண்டும்? பணம் இருப்பதால். அது மட்டுமல்ல என்று இடையே சம்பாஷணையில் புகுந்தான் இளஞ்செழியன். அது மட்டுமல்லவென்றால் வேறு என்ன இருக்கிறது என்று ஒரு கொள்ளைக்காரன் சந்தேகத்துடன் கேட்டான். நீங்கள் தப்புவதற்கு வழியும் இருக்கிறது என்று இளஞ்செழியன் சுட்டிக்காட்டினான். தப்புவதற்கு வழியா? ஆச்சரியத்துடன் ஓரளவு திருப்தியுடனும் எழுந்தன இரண்டு மூன்று குரல்கள். இளஞ்செழியன் தன் திட்டத்தை சற்று விளக்கியே சொல்லத் தொடங்கினான். ஐந்து ஸ்டேடியாக்கள் தூரத்திலேயே கப்பல் நின்றிருக்கிறது. துறைமுகத்துக்கும் நீங்கள் யாரும் வரப்போவதில்லை. நானும் மற்ற அடிமைகளும் தான் செல்லப் போகிறோம். இலியாசுவின் காவலரிடம் நாங்கள் சிக்கிக்கொண்டால் உடனே நங்கூரத்தை எழுப்பிக் கொண்டு நீங்கள் ஜலசந்தியின் நீர்வேகத்தில் மரக்கலத்தை செலுத்திவிடலாம். சாம்பிராணி தோட்டங்களில் நாங்கள் தான் கசையடிப்பட்டு அடிமை வேலை செய்வோம் என்று விளக்கிய இளஞ்செழியனை நோக்கி மற்றொரு கொள்ளைக்காரன் கேட்டான்.
நீங்கள் துறைமுக காவலரிடம் அகப்பட்டு கொண்டீர்களா அல்லவா என்பது எங்களுக்கு எப்படி தெரியும்? அதோ பார் என்று எதிரே இருந்த துறைமுகத்தின் கலங்கரை விளக்கத்தையும் மற்ற விளக்குகளையும் பந்தங்களையும் காட்டிய இளஞ்செழியன், கப்பலிலிருந்து இறங்கி நீந்தி செல்லும் நாங்கள் எப்படியும் அந்த விளக்குகளுக்குள் நுழைந்துதான் ஆக வேண்டும். அப்படி நுழைந்தால் காவற்காரர் எங்களை எதிர்ப்பதையும் பிடிப்பதையும் இங்கிருந்தே நீங்கள் காணலாம். வெளிச்சத்தில் இருப்பது உங்களுக்கு தெரியும். விளக்குகளை அணைத்துவிட்டு வெளிச்சத்துக்கு அப்பால் இருட்டில் நிற்கும் இந்த மரக்கலத்தில் இருக்கும் உங்களை அங்கிருப்பவர்கள் பார்க்க முடியாது. ஆகவே நாங்கள் அகப்பட்டால் நீங்கள் கப்பலை செலுத்தி கொண்டு போய்விடலாம். இல்லையேல் பொதி மூட்டைகளை ஏற்ற என் அடையாளம் உங்களுக்கு கிடைக்கும் என்று விளக்கினான் இளஞ்செழியன். என்ன அடையாளம் என்று கேட்டான் கொள்ளையர் தலைவன். அதோ அந்த பாறையிலிருந்து இருமுறை பந்தத்தை அசைக்கின்றேன். உடனே நீங்கள் படகுகளை மிதக்கவிட்டு கொள்ளையர்களுடன் வாருங்கள் என்று பதில் கூறிய இளஞ்செழியன் ஹிபாலஸை அழைத்து கொள்ளைக்காரர்கள் எதிரில் கூறினான். ஹிபாலஸ், மற்ற அடிமைகளில் திறனுடையவர்களாக ஐம்பது பேரை பொறுக்கிக் கொள். இங்கிருந்து நாம் காணா துறைமுகத்தின் இடப்பக்க கரையில் இருளடித்த இடத்துக்கு நீந்திச் செல்ல வேண்டும். ஒவ்வொருவனும் ஒரு வாளை வாயில் கவ்விக்கொண்டும் ஒரு சிறு கட்டாரியை இடையில் செருகிக் கொண்டும் நீந்தட்டும். கரையை அடைந்ததும் நான் அந்த துறைமுக அதிகாரி இருக்கும் மாளிகைக்குள் நுழைய வழி கண்டுபிடிக்கிறேன். அதிகாரியை நித்திரையில் பிடித்துவிட்டால் மற்றவர்களை கொல்வதும் ஏமாற்றுவதும் எளிது. இதில் ஆபத்தும் இருக்கிறது. ஆபத்தை வெற்றி கொண்டால் சம்பத்தும் இருக்கிறது. யவன நாட்டு அழகிகளை அடையலாம். ஆயுள் பூராவும் ஆசைப்பட்ட பொருளை வாங்கலாம். அடிமைத்தளையும் நீங்கும். நமது தலைவர் நமக்கு சகல வசதிகளையும் அளிப்பார். இல்லையேல் உங்களை கொண்டு கார்டாபி முனையில் விற்பார். அரேபியாவில் அடிமைகளாக கசையடிப்படலாம். அப்படி செய்யாமல் தலைவர் நமக்கு இந்த சந்தர்ப்பத்தை அளிக்கிறார். ம், புறப்படுங்கள். தலைவரின் நல்லெண்ணத்துக்கும் அவர் கூட்டத்தில் நம்மையும் சேர்த்து கொள்ள அவர் ஒப்புக்கொண்டதற்கும் நாம் பெரிதும் கடமைப்பட்டவர்கள். ஹிபாலஸ் பதிலேதும் சொல்லத் தெரியாமல் விழித்தாலும் அந்த சமயத்தில் தனது நகைச்சுவையை மட்டும் விட்டுக் கொடுக்காமல், இந்த கூட்டத்தில் சேருவதற்கு படைத்தலைவர் பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு படைத்தலைவன் உத்தரவுகளை நிறைவேற்றச் சென்றான். இளஞ்செழியன் ஹிபாலஸிடம் கூறிய மொழிகளால் பெரிதும் திருப்தியடைந்த தலைவன் இளஞ்செழியன் சொற்படி நடக்கும்படி கொள்ளைக்காரர்களுக்கு உத்தரவிட்டான். அதன் விளைவாக அவர்களின் ஆயுதங்களையும் வாங்கி தன்னுடன் வர தயாரான ஐம்பது அடிமைகளுக்கு வழங்கிய இளஞ்செழியன் அவர்களிடம் மட்டும் திட்டத்தை முழுதும் விளக்காமல், நான் மட்டும் முன்னால் நீந்திச் செல்கிறேன், நீங்கள் பின்னால் தொடர்ந்து வாருங்கள் என்று கூறிவிட்டு வாயில் கத்தியை கவ்விக்கொண்டு கப்பலின் நூலேணியில் இறங்கி நீருக்குள் அமிழ்ந்தான். கப்பலின் நாலா பக்கங்களிலும் தொங்கவிடப்பட்ட பல ஏணிகள் மூலம் திடசாலிகளான மற்ற அடிமைகளும் ஹிப்பாலஸும் தண்ணீரில் இறங்கினார்கள்.
மூன்றாம் ஜாமம் பாதிக்கு மேல் நகர்ந்து விட்டதால் கடற்காற்று, அலை இவற்றின் சப்தத்தை தவிர மற்ற சப்தம் எதுவுமே அந்த பிராந்தியத்தில் இல்லாததாலும் கானா பிரதேசத்தின் மலைகள் பெரும் பிசாசுகளைப் போல இருளில் காட்சியளித்ததாலும் உள்ளத்தை உலுக்கும் கிலிதரும் சூழ்நிலையே எங்கும் பரவி கிடந்தது. அந்த சூழ்நிலையில் எந்தவித சத்தமும் செய்யாமல் தமிழகத்தின் பரதவரைப் போல் கரையின் இருட்டடித்த இடப்பகுதியிலிருந்த மலை பிராந்தியத்தை நோக்கி நீந்திச் சென்ற இளஞ்செழியனை பின்பற்றி ஹிப்பாலஸ் சென்றான். அவனுக்கு பின்னால் முதலில் அடிமை வர்த்தகனின் ஆட்களாயிருந்து பிறகு கொள்ளைக்காரன் அடிமைகளாகிவிட்ட ஐம்பது பேரும் நீந்திச் சென்றனர். இப்படி சுமார் இருபது நிமிஷங்களுக்கு மேல் நீந்திச் சென்ற பின் பெரும் பாறை ஒன்றை பிடித்து கொண்டு ஏறி கானா துறைமுகத்தின் கரையில் காலை வைத்த இளஞ்செழியன் ஹிப்பாலஸ் கரைக்கு வரும் வரை காத்திருந்து அவன் கரையை அடைந்ததும், ஹிப்பாலஸ், அந்த ஐம்பது பேரும் வருவதற்குள் இதை கேட்டுக்கொள் என்று கூறி அவன் காதுக்குள் ஏதோ மந்திரம் ஓதுவது போல கூறினான். இது நடக்குமா படைத்தலைவரே என்று அச்சத்துடன் வினவினான் ஹிப்பாலஸ். நடக்க வேண்டும் என்ற படைத்தலைவன் மேலும் கூறினான். இது ஒரே வழிதான் இருக்கிறது ஹிப்பாலஸ். அப்படி ஒருவேளை நான் வெற்றியடையாமல் அகப்பட்டு கொண்டால் நீயும் இந்த ஐம்பது பேரும் இப்படி இந்த மலைப்பாதை வழியாக அடுத்துள்ள காடுகளில் ஒளிந்து கொள்ளுங்கள். ரா காலங்களில் வரும் கப்பல்கள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் தப்பலாம். அப்படி தப்ப வழி இருப்பதாக தப்பி நமது ஊர் வந்த பல வர்த்தகர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். என்னை பற்றி கவலைப்படாதே. நான் இன்றிரவு கொல்லப்படுவேன் அல்லது வெற்றியடைவேன். கொல்லப்பட்டால் நீ தமிழகம் சென்று பூவழகியிடம் தெரிவி, அவளை கடைசி வரையில் நான் மறக்கவில்லை என்று என்று கூறி சொந்த ஊரையும் தன் இதயத்தில் அழியா இடம் பெற்ற அந்த கற்பு கண்ணியையும் நினைத்து பெருமூச்சு விட்டான். பூவழகியை நினைத்ததும் உணர்ச்சி மிகுதியால் உள்ளம் நெகிழ்ந்த படைத்தலைவனை பார்த்த ஹிப்பாலஸ், ஏன் தலைவரே, நாம் எல்லோருமே காடுகள் வழியாக தப்பிவிட்டால் என்ன என்று வினவினான். முடியாது ஹிப்பாலஸ். இன்னும் சில வினாடிகளுக்குள் நம்மில் யாராவது கலங்கரை விளக்கத்தின் வெளிச்சத்தில் தலை காட்டவில்லை என்றால் கொள்ளை தலைவன் சந்தேகப்படுவான். அவனுக்கும் இந்த காட்டு வழிகள் தெரியும். கரைக்கருகே நாளை இரவு அவன் மரக்கலம்தான் உலவும். தவிர நாம் தமிழகம் சீக்கிரம் திரும்ப வேண்டுமானால் வழி அதுவல்ல என்ற இளஞ்செழியன் மற்ற அடிமைகளை அழைத்து வரும் பொறுப்பை ஹிப்பாலஸுக்கு அளித்துவிட்டு, ஹிப்பாலஸ், நான் போகிறேன். நான் வரும் வரை அதோ அந்த பாறைகளுக்கிடையில் மற்றவர்களுடன் பதுங்கியிரு. இன்று நாம் வெற்றி கொண்டால் என்று வாசகத்தை முடிக்காமல் விட்டு நனைந்த உடையுடனும் உருவிய வாளுடனும் தான் கண்டறியாத காணா துறைமுகத்தின் எல்லையை நோக்கி நடக்கத் தொடங்கினான். படைத்தலைவன் போவதை பார்த்து கொண்டே நின்ற ஹிப்பாலஸ் சோகப் பெருமூச்சு விட்டு, வெற்றி கொண்டால் விடுதலை, விடுதலை, இல்லையேல் சாவு, சாவு.
அதுவும் ஒருவித விடுதலைதான் என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டான். சற்று நேரத்திற்கெல்லாம் கரையை அடைந்த மற்ற அடிமைகளை அழைத்து கொண்டு இருளடைந்த மலைப்பாறைகள் வழியே சென்ற ஹிப்பாலஸ் கலங்கரை விளக்கத்தின் ஒளியில் படாமல் இருட்டடித்திருந்த மலைச்சரிவுக்கு வந்ததும் தன் துணைவர்களுடன் பதுங்கிக் கொண்டு துறைமுகத்தின் பெருவீடு இருந்த இடத்தை கவனித்தான். அதன் வாயிலில் காவலர் இருவர் நடமாடிக்கொண்டிருந்தார்கள். அடுத்த சில நிமிஷங்களில் அவர்களை நோக்கி மிக சாவதானமாக சென்ற இளஞ்செழியன் உருவத்தை தூரத்திலிருந்தே பந்தங்களின் வெளிச்சத்தில் கண்ட ஹிப்பாலஸ் அடுத்த வினாடி என்ன நேரிடுமோ என்ற அச்சத்தால் திக்பிரமை பிடித்து நின்றான். அந்த திக்பிரமையை ஆயிரம் மடங்கு உயர்த்தும் சம்பவம் ஒன்று கண்ணிமைக்கும் நேரத்தில் நிகழ்ந்தது. அத்தியாயம் அறுபத்தி ஆறு நிறைவடைந்தது.